வணக்கம் அனைவருக்கும் மார்கழி முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். இது இன்றைய காலை பிரம்ம முகூர்த்த பூஜை. மார்கழி முதல் நாளே அடைமழை, கொற்ற மழை, அதில் ரொம்ப அழகாக விடிஞ்சிருக்கு. கிருஷ்ணருக்கு விளக்கேற்றியாச்சு. துளசி மாடத்தில் குட்டியாக இந்த மழையிலையும் ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டாச்சு. வீட்டு வாசல்லையும் விளக்கேற்றியாச்சு. அப்புறம் என்ன பாசுரங்களை பார்ப்போமா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் ரெம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இதில் தன்னுடைய தோழிகளை கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக எழுப்பிட்டு போகிற கோதை முதல்ல அதற்கான அனுமதியை பெறுவதற்காக முதலிலேயே இந்த பாசுரம் எழுதும்போது ஒரு வணக்கத்தை கிருஷ்ணருடைய தாய் தந்தைக்கு தெரிவிக்கிறபடி நந்தகோபரையும் யசோதைக்கும் ஒரு அழகான ஒரு முதல் வணக்கம் செலுத்துறது தான் இந்த பாசுரம் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். நாராயணனே அப்படின்னு குறிப்பிடுறதுனால இன்றைய திவ்ய தேசம் வைகுண்டம். இது எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆண்டாளுக்கு செய்யப்பட்டுள்ள அலங்காரம். பின்னாடி கிருஷ்ணர் பார்த்துட்டே இருக்கார். பக்கத்தில் பாவைகள் அவங்களும் கிளம்பிட்டே இருக்காங்க கிருஷ்ணரை பார்க்க போகிறதுக்கு. தினம் ஒரு விளக்கு ஏற்றி ஆண்டாளை வழிபடுவோம் அப்படின்னு இன்றைக்கு நிறைய பாவையர் விளக்குகள் ஏற்றிருக்கேன். ஏறார்ந்த கன்னி யசோதை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கிருஷ்ணர் பண்ணுற குட்டி குட்டி சேட்டையெல்லாம் பார்த்து அகல கண் விரிஞ்சதுனால தான் அந்த கண்ணே ஏறார்ந்த கன்னி அப்படின்னு யசோதைக்கு ஆச்சான். அதே மாதிரி கூர்வேல் கொடுந்தொழிலன், கம்சன் எப்படியும் தன் குழந்தைய பிடிக்க வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் ரொம்ப காஷியஸாகவே இருப்பாராம். அதனால் அவரை கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது இன்றைய கோலம். நாராயணனே அப்படிங்கிறதுனால அழகான நாராயண நாமம். சுற்றிலும் யார் கிளிகள் ரூபத்தில் யார் இருக்கா? ஷார்ட் ஷார்ட் ஆயர்பாடியில் இருக்கிற செல்வ சிறுமீர்கள் தான். எவ்வளோ அழகாக சிரிச்சுட்டே போகிறாங்க பார்த்தீங்களா? எப்படி சிரிக்காமல் இருப்பாங்க? அவங்க பார்க்க போகிறது நம்ம கிருஷ்ண பரமாத்மா இல்லையா? கிருஷ்ணரை அடையணும்னாலும் நாராயண நாமம் சொல்கிறது தான் முறையான வழி. ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி தான் கிருஷ்ணரை அடைய முடியும் அப்படிங்கிறத இதில் குறிப்பிடுறதும் நாராயணனே அப்படிங்கிறதுக்கான அர்த்தம்னு எடுத்துக்கலாம். கோலத்தை சுற்றிலும் விளக்குகள் வச்சுருக்கேன். இது பாவை விளக்குகள். இன்றைய பாவை ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்க, ரெண்டு பேர் நிற்கிறாங்க, பின்னாடி பசுக்கள்.
ஆண்டாள் அழகான கிளியோட கிருஷ்ணர் பக்கத்தில் உட்காந்துட்ருக்காங்க. இப்போது உங்களுக்கு இதோட க்ளோஸ்அப் வியூவும் காமிச்சிருக்கேன். இந்த ஆயர்பாடி சிறுமியர்கள் எல்லோரும் இந்த பாவை நோன் நோன்பு இருந்து கிருஷ்ணரை அடைய போகிறாங்க. அதற்காக அழகாக நீராடி கிளம்பு அதை வலியுறுத்துவது தான் இந்த பாசுரம். கோலத்துடைய க்ளோசர் வியூ இப்போ உங்களுக்கு தெரியுது. அனைவரும் கிருஷ்ணருடைய அருள் பெற்று நீடூழி வாழணும்.